அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேற்று வந்ததும் பொருட்காட்சிலாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி அக்கா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு இன்றைக்கி கிளம்பியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அங்கே அக்கா வீட்டுக்கு போனது, சாயங்காலம் பீச்சுக்கு எங்கெல்லாம் போனோம் அப்படிங்கிறது எல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அக்கா வீட்டுக்கு போகிறதுக்காக நாங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆட்டோவுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா அம்மா உணவகம் இருந்தது. இப்போ இது வந்து கொஞ்சம் புதுசாக கட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா சத்துணவு ஸ்கூலு தான் இருந்தது. அப்போ நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி சோறு, சத்துணவு மாவு உருண்டை எல்லாமே கொடுப்பாங்க. இப்போவும் இருக்குது. இருந்தாலும் இந்த அம்மா உணவகத்தில் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே கம்மியான ரேட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப வருஷம் ஆச்சு சாப்பிட்டு. அக்கா வீட்டுக்கு போகலை அப்படின்னா கண்டிப்பாக இங்கே சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருப்பேன். அங்கே போகிறதுனால சரி ஒரு ஞாபகத்துக்கு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு அக்கா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பிள்ளைங்க, மச்சான் எல்லாரையும் பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதோட பார்த்திங்கன்னா காஃபி அப்புறம் ஜூஸ் எல்லாமே குடித்தாச்சு. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் பேசிவிட்டு அப்படி மதிய சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அன்றைக்கி மதிய சமையல் என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான், அம்மா, தங்கச்சி எல்லாம் சேர்ந்து ஆள் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணியிருந்தோம் மதிய சாப்பாட்டு வேலையை முடிக்கிறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து குடல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு குடல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இங்கே வந்து குடல் வந்து அப்படி முழுசாக தந்துடுவாங்க. நம்ம தான் வீட்டில் போய் கட் பண்ணணும். ஆனால் அங்கே வந்து கட் பண்ணி தந்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்தது நம்ம வந்து வெந்நி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணணும். அன்றைக்கி நான் தான் பார்த்திங்கன்னா வெந்நி ஊற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் தான் போடுவேன். போட்டு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். சிக்கன் குழம்பு பார்த்திங்கன்னா தங்கச்சி ஃபஸ்ட்டே வச்சு முடிச்சிட்டா. சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து சோறும் பொங்கியாச்சு. லாஸ்ட்டாக தான் பார்த்திங்கன்னா குடல் வந்து தாளித்து விட்டுட்டு இருந்தா. வெங்காயம் நிறைய போட்டிருக்கா, தக்காளி பழம், அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி இலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டிருக்கா. எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் எல்லாம் வதங்குற அளவுக்கு நல்லா தாளித்து விடணும். அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி கொடுத்துருந்த அந்த குடலையும் சேர்த்துட்டா. குடல் கிரேவியாக இருந்தாலும் சரி, குடல் குழம்பா இருந்தாலும் சரி, கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு போட்டு வச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆனால் அன்றைக்கி வந்து கத்திரிக்காய் மட்டும் போடல, கடலைப்பருப்பு மட்டும் தனியாக ஊற வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம் அப்படின்னா எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துருமா, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆனால் அன்றைக்கி கடலைப்பருப்பு கொஞ்சம் லேட்டாக போடலாம் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு குடலை ஃபஸ்ட்டே தாளித்து மசாலா போட்டு ஒரு 4-5 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கடலைப்பருப்பு போட்டிருந்தோம். அதனால் கடலைப்பருப்பு மட்டும் வேகிறது கொஞ்சம் டைம் ஆன மாதிரி ஆகிட்டு. மதிய சமையல் எல்லாமே பார்த்திங்கன்னா முடிஞ்சிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மற்றபடி சாப்பாடு எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் அங்கே இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நானே சமையல் பண்ணி நானே சாப்பிட்ணும். அது வந்து எனக்கு கொஞ்சம் சோம்பேறியாகவே இருக்கும். ஆனால் இங்கே வந்துட்டோன்னா அப்படி இல்லை, அம்மா இல்லைன்னா தங்கச்சி யாராவது நம்மளுக்கு சமையல் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம டென்ஷன் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்லாம்.
அரிசி பார்த்திங்கன்னா அங்கே உள்ளதுக்கும் இங்கே உள்ளதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் பொங்குறதுலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொடி அரிசி நல்லாயிருக்கும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய அரிசி, பருவ அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அரிசி. அதனால் கொஞ்சம் சாப்பிட்டோம் அப்படின்னாலே வயிறு நிறைஞ்சிரும் போல், அந்த மாதிரி இருந்தது. மற்றபடி எனக்கு அங்கே உள்ள அரிசி வந்து ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் குடல் கறி வாங்கிட்டோம் அப்படின்னா ரசம் வச்சுட்டு அதை வந்து கட்டியாக வச்சு சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக பிடிக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்து குடலை வந்து கடலைப்பருப்பு போட்டு கிரேவி வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கடலைப்பருப்பு இன்னும் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். மற்றபடி அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்தது. அவ்வளோதான். அன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா எல்லோரும் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு சாயங்காலத்துக்கு மேலே எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற பீச்சுக்கு கிளம்பி வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். தூத்துக்குடியில் பார்த்திங்கன்னா 3 பீச் இருக்குது. ஒன்று வந்து முத்துநகர் பீச்சு, அதுக்கப்புறம் வந்து ரோச் பூங்கான்னு சொல்லக்கூடிய ஒரு பீச் இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய பீச் வந்து ஹார்பர் பீச். எங்களுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த பீச் வந்து வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நடந்தே வந்துடலாம். ஆனால் பிள்ளைங்களை கூப்பிட்டு வர்றதுனால ஆட்டோலேயே வந்துடுவோம். நான் சின்ன வயசில் நிறைய டைம் பார்த்திங்கன்னா இந்த பீச்சுக்கு தான் வருவோம். அப்போல்லாம் இதோட நேம் வந்து நேருஜி பூங்கான்னு இருந்தது. அந்த பேரை மாற்றி அப்படியே புதுசாக முத்துநகர் கடற்கரை அப்படின்னு பேர் மாற்றி வச்சுருக்குறாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி இப்போ பீச்சும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இடம் எல்லாமே ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. நான் வந்து ரொம்ப வருஷம் ஆனதுனால பார்க்குறதுக்கே இடம் எல்லாமே கொஞ்சம் புதுசாக மாறின மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கிட்ட ஆயிடுச்சு பீச்சுக்கு வர்றதுக்கு. இதுவே கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருந்தோம் அப்படின்னா நல்லா வெளிச்சமாகவும் இருந்திருக்கும். நான் வந்து நிறைய விஷயம் வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் அன்றைக்கி கொஞ்சம் இருட்டிருச்சு அப்படிங்கிறதுனால நான் அதுக்கு மேலே வீடியோ எதுவுமே எடுக்கலை. பசங்களோட வந்ததுனால கொஞ்சம் நேரம் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஸோ ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. நைட் சாப்பாடும் அக்கா வீட்டில் தான் அப்படின்னு சொன்னதுனால அப்படியே இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போகாமல் திரும்ப அக்கா வீட்டுக்கே கிளம்பி போயிட்டோம். நாங்கள் இப்போ அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. அக்கா வீட்டில் பார்த்திங்கன்னா நைட் சாப்பாடு வந்து சப்பாத்தி தான். நாங்கள் பீச்சுக்கு கிளம்பும் போதே மாவு வந்து அக்கா பிசைஞ்சு வச்சுருந்தா. நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகிட்டு, நாங்கள் வர்றதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அண்ணனும் வந்துட்டாங்க. அக்கா வீட்டுக்கு வந்து சப்பாத்திக்கு வந்து அண்ணனே தேய்ச்சி கொடுத்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. அண்ணனுக்கு வந்து சப்பாத்தி பரோட்டா எல்லாம் சூப்பராக வரும். ஏன்னா கொஞ்சம் வருஷம் முன்னாடி பரோட்டா கடை வச்சுருந்ததுனால எல்லா வேலையும் அப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க. இதுவே பரோட்டா போடணும் அப்படின்னா கூட சூப்பராக போட்டு நல்லா அடித்து தந்துடுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். அன்றைக்கி எல்லா சப்பாத்திக்கும் பார்த்திங்கன்னா அண்ணனே ரெடி பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அதனால் நைட் சாப்பாடு செய்கிறதுக்கான வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரி ஆகிட்டு. நான் அப்படியே கிச்சனில் வந்து பார்த்தேன் வேலை முடிஞ்சிருச்சா அப்படின்னு. அப்போ தான் பார்த்திங்கன்னா தேய்ச்சி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துகிட்டு இருந்தா. மதிய சாப்பாட்டுக்கு அது எல்லோரும் ஹெல்ப் பண்ணியிருந்தோம். நைட் சாப்பாடு பார்த்திங்கன்னா அண்ணனும் அக்காவும் சேர்ந்தே முடிச்சாச்சு. அன்றைக்கி நைட் சாப்பாடு சப்பாத்தி குடல் கிரேவி வச்சு சாப்பிட்டுட்டு சரி அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் பிள்ளைங்க வந்து ரொம்ப ஆசைப்பட்டே இருந்தாங்க. அக்கா பசங்க வர நேரம்லாம் சொல்லுவாங்க நைட்டு இங்கே தங்குங்க சாச்சி அப்படின்னு. சரி பிள்ளைங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு அன்றைக்கி நைட்டு பார்த்திங்கன்னா அக்கா வீட்டிலே தங்கியாச்சு. நான் எப்போ ஊருக்கு வந்தாலும் சரி, நான் தங்கச்சி, தங்கச்சி பசங்க, அண்ணன் பசங்க எல்லோரும் சேர்ந்து விளையாடுற ஒரே கேம் வந்து இந்த பூஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கேம் விளாடுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும் அந்த கேமு. அல்ஹம்துலில்லாஹ் நைட்டு ஒரு 1 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த கேம் தான். பிள்ளைங்களோட நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு.
அப்படியே நான் எடுத்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.